என் வாழ்வின் வேர்கள் உங்களைத்தான் தேடுகிறது. அப்பா, அம்மா, நீங்கள் பிரிந்த பின் தான் வீட்டின் மதிப்பு வெறும் கற்களால் ஆனது அல்ல என உணர்ந்தேன். அது உங்களின் நிம்மதியான சிரிப்பாலும் அன்பான பேச்சாலும் ஆனது என இப்போது தெரிகிறது. அப்பா, உங்கள் கைகளை பிடித்து நடந்த ஒவ்வொரு அடியும் எனக்கு பாதுகாப்பான துறைமுகமாக இருந்தது. அதை நான் உணர்ந்ததில்லை. அம்மா, நீங்கள் சமைத்த உணவிலிருந்து அன்பின் சுவையை ஒருபோதும் உணவோடு மட்டும் ஒப்பிட முடியாது. உங்கள் இருவரின் அசைக்க முடியாத நம்பிக்கைதான் என் வாழ்வின் திசை காட்டி. ஆனால் நான் அதை கண்டு கொள்ளாமல் என் உலகத்தில் தொலைந்து போனேனே. உங்கள் அறிவுரைகள் எனக்கு வெறும் சலிப்பூட்டும் வார்த்தைகளாக தெரிந்தன. உங்களோடு செலவழிக்க வேண்டிய நேரங்களை நான் என் வேலைகளுக்காக திருடினேன். உங்கள் அரவணைப்பு என்றென்றும் எனக்கு கிடைக்கும் என அலட்சியமாக இருந்தேன். உங்கள் அருகாமை என் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே இருந்தது. அது ஒருபோதும் முடிவடையாது என நான் நம்பினேன். ஆனால் இப்போது அது ஒரு நினைவின் வடுவாக என்னை துரத்துகிறது. நீங்கள் இல்லாத இந்த வீடு வெறுமனே நான்கு சுவர்கள் கொண்ட ஒரு கட்டிடம் மட்டுமே. நீங்கள் தந்த அன்பும் அக்கறையும் இப்போது எனக்கு ஒரு வெற்றிடத்தை விட்டு சென்றிருக்கிறது. கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு நெஞ்சங்களே, இந்த வலி என் இதயத்தில் ஒரு பாடமாக பதியட்டும். ஆனால் அது ஒருபோதும் உங்கள் வாழ்வில் நிகழக்கூடாது. பெற்றோரின் அன்பு ஒரு விலை மதிப்பற்ற பரிசு. அதை கண்ணாடியில் பார்த்துவிட்டு செல்லும் ஒரு பொருளாக கருத வேண்டாம். அவர்கள் அருகில் இருக்கும் போது அவர்களை உலகமாக மதித்து அவர்களின் அன்பை சுவாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவர்களோடு செலவழிக்கும் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் வாழும் வாழ்க்கையின் மிக முக்கியமான தருணங்கள். நாளை அவர்களோடு இருப்போமா என்பது நிச்சயமல்ல. எனவே இன்று அவர்களோடு பேசுங்கள், அவர்களது கதைகளை கேளுங்கள், உங்களின் அன்பை வெளிப்படுத்துங்கள். இழந்துவிட்ட பிறகு வரும் கண்ணீரை காட்டிலும் இருக்கும் போது நாம் கொடுக்கும் ஒரு புன்னகைத்தான் பெற்றோருக்கான மிகப்பெரிய பரிசு. உங்கள் பெற்றோரின் கைகளில் இருக்கும் ஒவ்வொரு சுருக்கமும் உங்களுக்காக அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் சான்றுகள். இருக்கும் போது மதியுங்கள். ஏனென்றால் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கும் மதிப்பு தான் நீங்கள் அவர்களை நேசிக்கும் அன்பு.